இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கு தருவேன். உலக வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அநேகர் மனிதர்களை நம்பி ஏமாந்து போகிற ஒரு வாழ்க்கையை நாம் காண முடியும். ராஜ்யங்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது குதிரையையும் குதிரை வீரர்களையும் யுத்த வீரர்களையும் நம்பி மடிந்து போகின்ற ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அநேகர் தங்களுடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து மாம்ச புயபலத்தை நம்பி வேதனைக்குள்ளாக கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். அரண் என்ற வார்த்தை கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் நான் நம்பியிருக்கிற துர்கம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு அண்டைக்கு திரும்புகின்ற பொழுது, கர்த்தரையே நம்பி சார்ந்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் இரண்டத்தனையான நன்மையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொல்லுகிறார். யோபு என்ற பக்தன் கர்த்தரையே நம்பி இருந்தார். அவர் இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக பெற்றுக் கொண்டார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரையே நோக்கி பார்ப்போம், அவரையே நம்பி நாம் செயல்படுவோம். ஆண்டவர் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். இரட்டிப்பான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் நம்பிக்கையோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களை இரட்டிப்பான நன்மையின் ஆசீர்வாதங்களாலே நிரப்புகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.